அதிலும் முக்கியமாக தைராய்டு ஹார்மோன் வந்து ஹைப்பர் தைராய்டிசம் இல்லை ஹைப்போதைராய்டிசம் ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் நான் எடுத்துட்ருக்கேன். இருந்தாலும் இந்த தைராய்டு ஹார்மோனில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு வந்து ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் நான் போயிட்டுருக்கேன், டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு டேப்லெட் சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்க. தைராய்டு கிளாண்டில் ஒரு வீக்கம் இருக்குது, இதற்கான தீர்வுகள் கிடைக்காம தான் நிறைய பேர் வந்து ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. இந்த குறிப்புகளை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக நமக்கு மாத்திரைகள் எதுவும் இல்லாமல் நம்ம நல்லாவே ஒரு குணம் பெற முடியும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. Nithya, Siddha physician. Thyroid தொடர்பான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா? அதிலும் முக்கியமாக தைராய்டு ஹார்மோன் வந்து ஹைப்பர் தைராய்டிசம் இல்லை ஹைப்போதைராய்டிசம் ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் நான் எடுத்துட்ருக்கேன். இருந்தாலும் இந்த தைராய்டு கிளாண்டில் ஒரு வீக்கம் இருக்குது, இதற்கான தீர்வுகள் கிடைக்காம தான் நிறைய பேர் வந்து ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். தைராய்டு ஹார்மோனில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு வந்து ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் நான் போயிட்டுருக்கேன், டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு டேப்லெட் சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த தைராய்டு கிளாண்ட் ஸ்வெல்லிங் இருக்குது, இதுக்கு என்னங்க நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்? ஸோ கழுத்துக்கு கீழே நல்லா சின்ன கொஞ்சம் தூக்கிட்டு தலையை தூக்கிட்டு பார்க்கும்போது கழுத்து அந்த உடலோடு சேரக்கூடிய இடத்துல அந்த கழுத்தோட கீழ்ப்பகுதியில் ரெண்டு பக்கமும் வீக்கம் இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு சைடு தைராய்டோட ரைட் லோப் அல்லது லெஃப்ட் லோப் ரெண்டில் ஏதாவது ஒரு பக்கம் நமக்கு வந்து ஸ்வெல்லிங் தெரியும். இது வந்து கிளாண்டுலர் ஸ்வெல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நார்மலாக சிஸ்டம் மாதிரியோ இல்லை நொடியூல்ஸ் ஃபார்ம் ஆகிருக்குனாலும் இந்த மாதிரி வீக்கம் தைராய்டு கிளாண்டில் நமக்கு தெரியும். பேசிக்காக இதற்கு சிகிச்சைகள் இருக்கா, இதை சரி பண்ணிக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட். ஏன்னா நமக்கு தைராய்டு கிளாண்டில் ஒரு வீக்கம் வந்தாலே எல்லோருக்கும் ஒரு பயம் இருக்க தான் செய்யும். ஐயோ, இது சாதாரணமான வீக்கமா இல்லை வேற ஏதாவது நமக்கு ப்ராப்ளம் தரக்கூடியது மாதிரி கேன்சர் மாதிரியான வீக்கமாக இருக்குமா? எஃப்என்ஏசி டெஸ்ட்லாம் எடுப்பாங்க. ஸோ நீடில் ஆஸ்பிரேட் பண்ணி அது உள்ளே இருக்கக்கூடிய செல்ஸ் எந்த மாதிரியான செல்ஸாக இருக்குது, ஒருவேளை சிஏவாக இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட், அதாவது கேன்சர் செல்களாக இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட வர பேஷண்ட்ஸ் வந்து அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக கொண்டு வந்து இது இத்தனை வருஷமாக இருக்குது, இருந்தாலும் இது ஸ்வெல்லிங் வீக்கம் அதிகமாகிட்டே போகுது. என்ன சொன்னாங்கன்னா இது வந்து சர்ஜரி பண்ணி நம்ம கிளாண்டை ரிமூவ் பண்ணிடலாம், ரைட் லோபில் தானங்க உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஸோ லெஃப்ட் சைடு நார்மலாக இருக்குது, ரைட் சைடு லோப் மட்டும் தைராய்டை ரிமூவ் பண்ணிடலாம், அதுக்கேற்ற மாதிரி டெய்லி கொஞ்சம் டேப்லெட்ஸ் வந்து டெய்லி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனையில் இருந்து எதற்காக இந்த தைராய்டு கிளாண்டில் ஒரு வீக்கம் வருது, இல்லை தைராய்டு ஹார்மோன் ப்ராப்ளம் இருந்தாலும் இது எப்படி நம்ம எளிய முறையில் சரி பண்ணலாம், மெடிசன் சாப்பிடும்பொழுது இந்த வீக்கம் குறையுமா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீக்கத்தை சரி செய்யக்கூடிய மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அப்போது வீக்கம் அதிகமாக அதிகமாக நமக்கு நாட்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். அதற்கு சர்ஜரி இல்லாமல் சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது. இப்போ அடிப்படையில் பார்த்தோம்னா தைராய்டு ஹார்மோன் பிரச்சனை இருக்குது, டெய்லி நான் வந்து 75 மில்லிகிராம், 100, 150 மில்லிகிராம் டேப்லெட்லாம் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் இந்த குறிப்புகளை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக நமக்கு மாத்திரைகள் எதுவும் இல்லாமல் நம்ம நல்லாவே ஒரு குணம் பெற முடியும். ஸோ என்னென்ன மாதிரியான உணவு முறைகளை நம்ம தவிர்க்க வேண்டும், இது ரொம்ப முக்கியம். ஸோ டயட்டை பற்றி ஒரு ஐடியா இல்லாமலே எல்லாருமே இருப்பீங்க. ஸோ டெய்லி ஒரு டேப்லெட் தானே நம்ம போட்டுக்கலான்ட்டு. ஆனால் நாளடைவில் இது நிறைய பிரச்சனைகளை உண்டாக்குது. நம்ம சொல்லக்கூடிய டயட் அண்ட் மெடிசன்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணி ஒரு 2 மாதத்திற்குள்ளாகவே முற்றிலுமாக தைராய்டு ஹார்மோன் லெவல் நமக்கு நார்மலாக வருதுன்றது நிறைய பேருக்கு அதை டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது நிறைய பேர் ரொம்ப ஹாப்பியாக என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அந்த மருந்துகள் இல்லாமல் நேச்சுரலாகவே ஹோம் ரெமடிஸ் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நார்மலாக நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு இந்த தைராய்டு ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணோன்னா இந்தந்த உணவுகளை கட்டாயம் தவிர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை என்னென்ன தவிர்க்கணும்னா, அதிகமாக புளி சேர்த்து சாப்பிட்றீங்கன்னா அதை தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அசைவ உணவுகளை சிக்கன் சாப்பிட்றத டோட்டலாக அவாய்ட் பண்ணால் நல்ல ரிசல்ட் கூடிய சீக்கிரம் நமக்கு கிடைக்கும். ஐயோ நான் லைஃப் லாங் சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னு அந்த மெடிசன்ஸ் எடுக்கிற அந்த காலம் 2 மாதமோ 3 மாதங்கள் வரைக்குமே சிக்கன் அவாய்ட் பண்ணால் நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் கூட நம்ம தைராய்டு ஹார்மோன் நார்மல் ஆச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு சீ ஃபுட்ஸ், கடல் சார்ந்து இருக்கக்கூடிய உணவுகள் வந்து ஒரு சிலருக்கு செட் ஆகாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் முக்கியமாக இறால் வகைகள், ஸோ இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் இந்த மாதிரி உணவுகளை தவிர்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் நம்ம வெளியில் சாப்பிடக்கூடிய அவுட் சைட் ஜங்க் ஃபுட்ஸோ இல்லை பேக்கரி உணவுகளோ டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக நான் சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் என்ன, தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் என்னென்ன உணவுகளில் அதிகமான கவனம் செலுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சோயா வகைகளை சாப்பிடலாம். சோயா வகைகள் அப்படின்னு சொல்லும்போது கிட்னி பீன்ஸ்லாம் நம்ம சொல்லுவோம். இந்த வாரத்துக்கு 2-3 நாட்கள் ராஜ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிட்னி பீன்ஸ் வகைகளை வாரத்துக்கு 2-3 முறை நம்ம சாப்பிடும்போது நல்லாவே ஒரு முன்னேற்றம் தெரிய ஆரம்பிக்குது. காய்கறிகள் நிறைய சாப்பிடணும். அதில் இந்த காய்கறிகள் அப்படின்னு சொல்லும்போது வெஜிடபிள்ஸ், இதை காலையில் ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ் ஜூஸ் மாதிரி போட்டு குடித்தாலும் நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
அப்படி பார்க்கும்போது நூக்கோல் இல்லைன்னா சௌச்சௌ ரெண்டு காய்கறிகளுமே நம்ம உடலில் கிளான்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ லிவரில் வந்து ஃபேட்டி லிவர் இருந்தாலும் இல்லை நம்ம உடலில் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலும் இந்த ரெண்டு காய்கறிகளை ஏதாவது ஒன்று காலையில் டெய்லி ஜூஸ் மாதிரி போட்டு குடிக்கலாம். இப்போ சௌசௌ எடுக்கிறோன்னா அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம மிக்சியில் போட்டு சாறு எடுத்து தண்ணீர் ரொம்ப சேர்க்காம சாறு எடுத்து வடிகட்டி இதில் வந்து மிளகு உப்புத்தூள் சேர்த்து நம்ம குடிக்கும்பொழுது டெய்லி காலையில் குடித்தோம்னா தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். இதனோட கொத்தவரங்காயும் வாரத்தில் ஒரு 2 நாட்கள் நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ தைராய்டு ஹார்மோன் வந்து நமக்கு ரெகுலேட் ஆகிறது நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தனியா அப்படின்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லி விதைகள், இந்த கொத்தமல்லி இலைகளை வந்து டெய்லி ஜூஸ் மாதிரியும் குடிச்சிட்டு வரலாம். இல்லைன்னா இந்த தனியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொத்தமல்லி விதைகளோட சில மூலிகைகள் சேர்த்து காலையில் டீ மாதிரி குடிக்கணும். இது தைராய்டு கிளாண்டில் வந்து ஸ்வெல்லிங் இருக்குனாலும் அவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ தனியா விதைகளை லேசாக வறுத்துட்டு இதனோட 100 கிராம் தனியா விதைகள்னால் 10 கிராம் திப்பிலி எடுக்கணும், 10 கிராம் சிற்றரத்தை எடுக்கணும், 10 கிராம் சீரகம், 10 கிராம் மிளகு, இதை நாலுமே எடுத்து எல்லாத்தையுமே லைட்டாக வறுத்து பவுடர் பண்ணிக்கணும். இதை நம்ம வந்து நல்ல கஷாயம் மாதிரி போட்டு ரெகுலராக டெய்லி காலையில் காஃபி டீக்கு பதிலாக இதையே குடிச்சிட்டு வரலாம். ஸோ இதை வந்து ரெகுலராக குடித்து நிறைய பேருக்கு தைராய்டு ஹார்மோன் வந்து நல்லா பேலன்ஸாக இருக்குன்ட்டு ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த தைராய்டு கிளாண்டை வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும், இம்பேலன்ஸ் இருக்குன்னா அதை சரி பண்ணணும், வீக்கத்தை கரைக்கணும் அப்படின்னா எக்ஸ்டர்னலாக நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் நிறைய இருக்குது. இதில் வந்து முக்கியமாக மரமஞ்சள் பற்று அப்படின்ற மருந்தை நம்ம கொடுக்குறோம். கிளினிக்கில் நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்குறோம். இந்த பற்று மருந்து எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்? வெரிகோஸ் வெயின் இருந்தாலோ இல்லை நிறைய பேருக்கு நரம்பு சுருட்டல் பிரச்சனை இருந்தாலோ, கால்களில் வந்து நரம்பு சுருட்டிக்கிட்டே இருக்குது, வெரிகோஸ் வெயின் இருக்குது, இரத்தக்கட்டு இருக்குது அப்படின்னா இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மரமஞ்சள் பற்று அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தை நல்லா வெந்நீர் விட்டு கரைச்சி தொண்டைக்கு மேலே நம்ம பத்து போடணும். ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா தைராய்டு கிளாண்டில் இருக்கக்கூடிய வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிக்குது. இதை தாண்டி நிறைய குரு மருந்துகள், தசப்படிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு மருந்து எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன் தான். நிறைய பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஆண்களோ பெண்களோ இதனால் நிறைய பாதிப்புக்கு உள்ளாகிறீங்க. ஸோ இந்த மாதிரியான மருந்துகள் நான் சொன்ன ஹோம் ரெமடிஸை ஃபாலோ பண்ணோம்னா தைராய்டு கிளாண்ட் இது தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முற்றிலுமாக குணமாகுது. இந்த பதிவில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.